பாஜகவோட மாநில தலைவர் பதவிக்கு இப்படி ஒரு போட்டியா? யார் தான்ப்பா அடுத்த பாஜக மாநில தலைவர் பொறுப்புக்கு வர போறாங்க? இந்த ஒரு கேள்விதாங்க எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப annamalai அவர்கள் தான் தமிழகத்தோட பாஜக தலைவர் பொறுப்புல வந்து இருக்காரு. இவரோட பதவிக்காலம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அதனால அடுத்து வந்து தமிழகத்தோட புது பாஜக மாநில தலைவரை வந்து செலக்ட் பண்ண போறாங்க. பாஜக விதிமுறைப்படி ஒருத்தர் வந்து 2 தடவை பாஜகவோட மாநில தலைவரா வந்திருக்கலாம். ஸோ அந்த விதிமுறைப்படி பார்க்கும்போது annamalai அவர்களுக்கு இன்னும் ஒரு சான்ஸ் வந்து இருக்கு. அதனால இந்த தடவையும் annamalai அவர்கள் தான் தலைவர் பொறுப்புக்கு வந்து வருவாரு. ஏன்னா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துல பாஜகவோட பிரசன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, பாஜகவோட ஓட் ஷேர் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால திரும்ப பிஜேபி annamalai அவர்களை தான் தலைவர் ஆக்குவாங்க அப்படின்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இருக்கும்போது ஒரு சில தகவல்கள் என்ன வருது அப்படின்னா, வானதி சீனிவாசன் அவர்கள் கூட பாஜகவோட மாநில தலைவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்பு வந்து கைப்பற்றிடணும் அப்படின்னு வானதி சீனிவாசன் ரொம்ப முனைப்போட செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு இந்த மாதிரி தகவல் வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி வர தகவலுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வானதி சீனிவாசன் அவர்கள் போட்ட ஒரு சில போஸ்ட் தான். இப்ப சமீபத்துல தான் பாஜக வந்து மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைவர்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. அந்த தலைவர்களுக்கான பட்டியலை வந்து வானதி சீனிவாசன் வெளியிட்டாங்க. அப்ப வந்து பாஜகவோட முக்கிய பிரமுகர்கள் எல்லாத்துக்குமே வானதி சீனிவாசன் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. அவங்களோட பேர் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த ஒரு போஸ்ட்ல annamalai அவர்களோட பேரை மட்டும் காணாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து மத்திய அரசு டங்ஸ்டன் திட்டத்தை வந்து ரத்து பண்ணாங்க பாத்தீங்களா, அதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதுலயே annamalai அவர்களோட பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை. இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் ரொம்ப கோபம் அடைய வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா இத்தனை பாஜக பிரமுகர்கள் பேரை போடுறாங்க, annamalai அவர்கள் பேரை போடுறனால இவங்களுக்கு என்ன வந்துச்சு இதுல இருந்தே தெரியலையா, annamalai அவர்களுக்கும் வானதி சீனிவாசன் அவர்களுக்கும் ஏதோ உள்பூசல் வந்திருக்கு, அதனால வானதி சீனிவாசன் அவர்கள் கூட அடுத்த பாஜக தலைவரா மாற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புக்கான போட்டியில தமிழிசை சவுந்தரராஜனும் இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களும் இருக்காங்க. அதனால இவங்கள யார் வேணா பாஜகவோட மாநில தலைவர் ஆகலாம் அப்படின்னு இது மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆனா என்னதான் இது மாதிரி தகவல் வந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட அடுத்த மாநில தலைவரா annamalai அவர்கள் தாங்க வருவாருன்னு தோணுது. ஏன்னா பாஜக தலைமை மேலிடத்துக்கு வந்து தெரியும், annamalai அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி பாஜக எப்படி வந்து இருந்துச்சு, இப்ப பாஜகவோட நிலைமை எப்படி இருக்கு, இது எல்லாமே அவங்களும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்களா இல்லையா? அதனால இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது annamalai அவர்கள் தான் திரும்ப பாஜகவோட மாநில தலைவர் பொறுப்புக்கு வர வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் பாஜக தலைமை மேலிடம் இந்த ஒரு விஷயத்துல என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய பேர் பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா கட்சிக்குள்ள எவ்வளவு உட்பூசல் வந்திருக்குன்னு, ஒரு மாநில தலைவர் பொறுப்பை கூட சுமூகமா எல்லாரும் பேசி தேர்ந்தெடுக்க முடியாதா? ஒரு மாநில தலைவர் பொறுப்புக்கே இவ்வளோ போட்டி வந்து இருந்துச்சு அப்படின்னா கட்சி விளங்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே எந்த ஒரு கட்சியிலையும் போட்டி இருக்கிறது தாங்க நல்லது. அப்பதான் அந்த கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி வந்து போகும். போட்டி இல்லாம இவங்க தான்ப்பா தலைவர், அடுத்து இவங்க மகன் தான்ப்பா தலைவர், அடுத்து இவங்களோட பேரன் தான்ப்பா தலைவர் அப்படின்னு ஒரு குடும்ப அரசியலை நோக்கி போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த கட்சி வேணா முன்னேற்ற பாதையை நோக்கி போகும். அது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. அதனால ஒரு கட்சியில போட்டி இருக்கிறது தான் ஜனநாயகத்துக்கு நல்லது. ஏன்னா போட்டி இருக்க இருக்க தான் அந்த கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். நிறைய போட்டிகள் இருந்தாதான் நம்ம ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா நமக்கு பின்னாடி நிறைய ஆளுங்க இருக்காங்க, நம்மளை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்கள வந்து போட்டுருவாங்க அப்படின்னு இது மாதிரி கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக வந்து பண்ணுவாங்க. அதனால இந்த விஷயத்துல என்னதான் இருந்தாலும் பாஜக கட்சிக்குள்ள போட்டி இருக்கிறது அந்த கட்சிக்கும் நல்லது, இதுதாங்க ஜனநாயகத்துக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.